வணக்கம், நான் ஆத்மிக் ஞானகுரு பேசுகிறேன். நம்ம இந்த பதிவில் பார்க்க இருப்பது ஜீவ சமாதிகளின் வழிபாடுகள் குறித்து பேச இருக்கிறோம். ஜீவ சமாதிகள் என்பது உலகம் முழுக்க எல்லா இடங்களிலும் இருக்கிறது. அவதார புருஷர்கள் அங்கங்கே வாழ்ந்து தன் உடலை கலட்டி வைத்திருக்கிற இடம் ஜீவசமாதி. ஜீவசமாதியை வணங்கினால் எல்லாவித பிரச்சனைகளிலிருந்து நாம் மீளலாம் என்பது நூறு சதவிகித உண்மை. ஒவ்வொரு மனிதனும் இறைவனால் படைக்கப்பட்டது எப்படி உண்மையோ அப்படியே அவனுக்கு எழுகின்ற பிரச்சனைகளும் அவனால் தீர்மானிக்கப்பட்டதுதான். நம் வாழ்க்கையில் ஏற்படுகிற எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வை இறைவன் இங்கேயே அருகிலேயே வைத்திருக்கிறான். அந்த பிரச்சனைக்கான தீர்வு ஜீவசமாதிகளில் ஒளிந்திருக்கிறது. எந்த ஜீவசமாதிக்கு சென்றால் என்ன விதமான பிரச்சனைகள் தீரும் என்பது குறித்து தான் நாம் பேச இருக்கிறோம். உலகமெங்கும் இருக்கும் ஜீவ சமாதிகளின் அருகில் வசிக்கக்கூடியவர்கள் அந்தந்த ஜீவ சமாதிகளுக்கு சென்று ஜீவ சமாதிகளிலிருந்து வெளிவருகிற உணர்வு அலைகளை நுகர்ந்தாலே பிரச்சனைகள் தீர்ந்துவிடும் என்பது உண்மை. ஆனால் இதில் நாம் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் இருக்கிறது. என்னவென்றால், எந்த ஜீவசமாதிக்கு சென்றால் என்ன பிரச்சனை தீரும் என்பதை நாம் ஆழமாக புரிந்து கொள்ள வேண்டும். தமிழகத்தில் எல்லா இடங்களிலும் இருக்கக்கூடிய ஜீவ சமாதிகளுக்குள்ளிருந்து வெளிவருகிற உணர்வலைகள் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகளை தீர்க்கின்றன. அதை பற்றி நாம் இனி வரும் ஒவ்வொரு பதிவுகளிலும் அதை பற்றி பார்க்க இருக்கிறோம். முதல் பதிவாக சித்தர்களுக்கெல்லாம் சித்தராக ஆதி சித்தனாக விளங்கக்கூடிய சிவபெருமான் வீற்றிருக்கும் இடம் மதுரை மீனாட்சியம்மனின் ஆலயம். சித்தபெருமான் சிவன் சித்தனாக வந்து பல்வேறு சித்து வேலைகளை செய்து, உதாரணத்திற்கு கல் யானைக்கு கரும்பு தின்ன கொடுத்து யானைமலை, பசுமலை, நாகமலை போன்ற மலைகளை அருகில் வரச் செய்து பிறகு விரட்டிவிட்டு, பாண்டிய மன்னன் அப்போது ஆண்டு வந்த அபிஷேக பாண்டிய மன்னனுக்கு குழந்தை வரம் கொடுத்து, இப்படி எல்லா வரங்களையும் சித்துக்களையும் செய்து ஒரு சித்தராகவே வாழ்ந்த இடம் மதுரை. அன்னை மீனாட்சி அம்மன் ஆலயத்திற்குள் இருக்கக்கூடிய வல்லப சித்தரை வணங்கினால் ஜீவசமாதிகளின் வழிபாடுகளுக்கெல்லாம் உயர்ந்ததாக விளங்கும். எல்லா ஜீவசமாதிகளுக்கும் செல்ல இயலாதவர்கள், வேறு ஜீவசமாதிகள் எங்கே இருக்கிறது என்பது கூட தெரியாமல் இருப்பவர்கள் வல்லப சித்தரை வணங்கி வந்தாலே வாழ்க்கை சுபிட்சமாக இருக்கும். சித்தர்களுக்கெல்லாம் சித்தனாக, ஜீவ சமாதிகளுக்கெல்லாம் தலைவனாக இந்த உலகத்தையே இயக்கிக் கொண்டிருக்கிற சிவபெருமான் வீற்றிருக்கக்கூடிய அந்த ஆலயத்தில் இருக்கும் வல்லப சித்தரை வியாழக்கிழமை தோறும் மல்லிகைப்பூ தோரணமிட்டு வணங்கி வந்தால் வாழ்க்கையில் எழும் நிறைய பிரச்சனைகள் தீர்வதை கண்கூடாக காணலாம்.
இதுபோன்று இனி ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் எந்த ஜீவ சமாதிகளுக்கு செல்ல வேண்டும் என்பது குறித்து.